கோவை இந்து முன்னணி பிரமுகர் கொலையை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்ட ஏராளமான பாஜகவினர் கைது செய்யப்பட்டனர். இந்து முன்னணி பிரமுகர் கொலையை கண்டித்து சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த கட்சியின் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஹெச் ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சசிகுமார் கொலையை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. அப்போது போராட்டம் நடத்த அனுமதி இல்லை என போலீசார் கூறியதால் அவர்களுடன் பாஜகவினர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே போராட்டத்தில் கலந்து கொள்ள வந்த சிலர் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் போலீசாருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனை அடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
சார், இன்னைக்கு தமிழ்நாடு பூரா போலீஸ் மேலதான் தப்பு சொல்லும்.
இல்ல ஒரு நிமிஷம் நான் இல்ல நான் சொல்றேன்.
ஏன்னா இந்த உண்மையை நாங்க இன்னைக்கு பேஸ்புக், சோசியல் மீடியா இருக்கு, போலீஸோட atrocities against Hindus இன்னைக்கு இது பேஸ்புக்ல போகும்.
இல்ல நான் இல்ல what is what is the reason? ஒண்ணு இல்ல, ஒரு ஒரு நிமிஷம் நான் கேக்குறேன். நீங்க போலீஸ் தானே? தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனைக்கு எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா?
உரிமை இருக்கா இல்லையா?
எங்க ஜெனரல் செக்ரட்டரிய கூப்பிட்டு பர்மிஷன், அதனாலதான் கோர் கமிட்டில இருந்து எங்ககிட்ட வந்து நீங்க எல்லாம் பேசுங்க.
அதனாலதான் எல்லாரும் இங்க வர சொல்லி நாங்க.
ஆமா, இல்ல ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு ஒரு இடத்தை நாங்க முடிவு பண்ணியிருந்தோம். அந்த இடத்த பர்மிஷன் கிடையாது, இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொன்னாங்க. சட்டத்தை மதிச்சு இந்த இடத்துக்கு நாங்க வந்திருக்கோம். பர்மிஷன் உள்ள இடத்துல நாங்க வந்திருக்கோம். இங்க மைக் வைக்க அனுமதி கிடையாது, ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு அனுமதி கிடையாது. அப்ப ஏன் இது அனுமதிக்கப்பட்ட இடம் நீங்க கூப்பிட்டீங்கன்னு நான் கேக்குறேன். இல்ல இங்க வந்தாலும் அரெஸ்ட் பண்ணுவோம்னா நாங்க அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணிருப்போம்ல. அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் செய்வோம்னா அதை தடுத்தாங்கன்னா தமிழகத்துல எங்க ஜனநாயக உரிமை இருக்கிறது நாங்க கேட்கிறோம். எங்க இருக்குது? ஒரு தேசிய செயலாளர், ஒரு மாநில தலைவர், அமைதியாக தொண்டர்கள் வந்திருக்கிறாங்கன்னா அதுக்கு அனுமதி இல்லைன்னா என்ன அர்த்தம்னு கேட்கிறேன்.
சசிகுமாரை கொலை செய்தவர்களை கைது செய்யக்கோரி மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே பாஜகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதேபோல் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கிடப்பதற்கு கண்டனம் தெரிவித்து கரூரில் பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.